வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் Radha பேசுகிறேங்க. இனிமையான மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னா, மாலை நேரத்தில் நம்ம ஏன் விளக்கு ஏற்றணும்னு அதை பற்றி பார்ப்போமா. முதல்ல மாலை அப்படின்னா என்னங்க? சூரியன் மறைது, இருட்டு பரவ தொடங்கும் நேரம். வெளியில் மட்டும் இல்லைங்க, நமக்குள்ள இருக்கிற அமைதி, நம்பிக்கை எல்லாமே நிழலாகும் ஒரு நேரம். மேலும் இப்போது நாம் விளக்கு ஏற்றுகிறோம். அது வெறும் ஒளிக்காக மட்டும் கிடையாதுங்க. அந்த ஒளி நம்மை பாதுகாக்கும் ஒளி. நமது வீட்டிற்கு நேர்மையும் தெய்வீக சக்திகளையும் அழைக்கும் ஒரு நேரம். நம் மூதாதைகள் சொல்லி வச்சிருக்காங்க, என்ன தெரியுமாங்க? விளக்கேற்றி வைக்கும்போது நம்ம வந்து மனசு ரொம்ப ரொம்ப வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த தீபம் எரிகிறது. அப்போ நம்ம கோரிக்கைகளாக நம்ம கடவுள்கிட்ட சொல்கிறோம், இறைவன்கிட்ட எல்லாமே முறையிடுறோம். அந்த சிறிய நெருப்பு, அதாவது தீபம் தீயாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் அதில் இருக்கிற அந்த சக்தி வந்து நான் ஒரு வாழ்க்கையவே மாற்றக்கூடியதுங்க. நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது நேர்மையாக இருக்கணும். அது நேர்மையான அந்த கோரிக்கைகளை கண்டிப்பாக இறைவன் நமக்கு செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னு நம்பி நம்ம விளக்கேற்றணுங்க. நம்ம எல்லாரும் இனிமே கண்டிப்பாக விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை எடுத்துக்குவோம். வேலைக்கு போகிறாங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, போயிட்டு வராங்க. ஆனால் அவங்களால முடியறதில்லை. நம்ம வேலைக்கு போயிட்டே களைப்பா, இதில் எங்கிட்டு விளக்கேற்றுறது அந்த மாதிரிலாம் நினைக்கிறாங்க. எவ்வளோ நேரம் டைமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஏழு எட்டு மணிக்கு கூட அவங்க வரட்டும். வந்தால் கூட கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷமாவது ஈவினிங் டைமில் விளக்கேற்றி பாருங்கள், அப்புறம் உங்கள் வாழ்க்கையே மாறுங்க. இது நான் சொல்லலைங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இவ்வளோ பேர் இருக்கீங்க, ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் யாருமே லைக் பண்ணலங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அன்டில் பை. நெக்ஸ்ட்டு ஒரு அருமையான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்ங்க.